அனைவருக்கும் வணக்கம் நான் அஸ்ட்ராலஜர் சித்தம் செல்வராஜ் திருச்சி மாவட்டம் முசிறி தாப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன் இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவில் இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் விருது சித்திரை சித்திரை நட்சத்திர காரகங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவை சாதாரணமாக நினச்சி விட்டுறாதீங்க இதில் இருக்கிற பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சு பாருங்கள் அடுத்த மாதம் பாருங்கள் இதில் இருக்கிறதெல்லாம் நடந்திருக்கும் இது மட்டுமே நடக்கும் நான் சொல்லலை இதில் நான் சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் செக் பண்ணி பார்த்துக்கங்க முதல்ல இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு ஏஎம் டைம்லேருந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது பதினஞ்சு பிஎம் டைம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் இருக்கும் உங்க மனநிலை குழப்பமா விருப்பாதான் இருக்கும் பட்டற்ற நிலையா தான் மனநிலை இருக்கும் வாழ்க்கையும் பிடிக்காது மன தான் அதிகமாகும் இந்த காலகட்டத்துல என்ன பண்ணணும்னா நீங்க தியானம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஆஹ் கொஞ்சம் மனசை செலுத்தினீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆரங்க நல்லா இருக்கும் மந்திரம் தந்திரம் சார்ந்த விஷயங்கள் ரகசியமான விஷயங்கள் எதையாவது கண்டிப்பா கட்டிக்கலாம் கட்டுக்கீங்க நல்லா இருக்கும் மனசு நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க ஆய்வு ஏதோ விஷயத்த ரிசர்ச் புதுசா பண்றீங்கன்னா செம்மையா நல்லா இருக்கும் ரிசர்ச் சம்பந்தப்பட்டது அந்த காலகட்டத்துல சிந்தனை ரொம்ப ஆழமா போகும் எந்த விஷயமா இருந்தாலும் ஆனா மனநிலை குழப்பமா தான் இருக்கும் அப்புறம் எந்த விஷயம் உங்களுக்கு ஆர்வம் தான் ரொம்ப ஆழமான சிந்தனை அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் போன திருமணத்துல செஞ்ச தர்ம வினை அதுல வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு அந்த வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு ஆனா எதிர்பாராம திடீர்னு பிரச்சனை ஏதாவது ஒண்ணு வந்துடும் வண்டி வாகனம் போக்குவரத்து கவனமா இருக்கும் எதிர்பாராம தெளிவு இழப்பு ஏதாவது ஒரு விஷயத்துல உண்டாகும் கண்டிப்பா உங்களை சுற்றி வைத்து எல்லாமே பாத்தீங்கன்னா உங்ககிட்ட நடிப்பாங்க அதை உங்களால கண்டுபிடிக்கின்ற பாத்து கேர்ஃபுல்லா இருந்தீங்க உங்களை சுற்றி வைத்துல அத்தனை பேருந்து நடிப்பாங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பல ரகசியங்கள் போகமான விஷயத்தை கொண்டு வந்து உங்களுக்கு புரிய வைக்கும் இந்த காலகட்டத்துல சித்தர் வழிபாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் வீடு மாற்றம் இடமாற்றம் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில அல்லது வேற ஏதோ ஒரு இதுல அலைச்சல்ங்கிறத கண்டிப்பா உண்டு பண்ணணும் இந்த காலகட்டத்திலும் பாம்பு அடிக்கக்கூடாது அடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நாக ரொம்ப அதிகமாகும் அடுத்ததா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது பதினஞ்சு பி எம் டைம்ல இருந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது பதினஞ்சு ஏஎம் டைம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவுகள் அதிகமாகும் விரய செலவு அதிகமாகும் தேவையில்லாத விரயங்கள் அதாவது எதிர்பாராத விதமா தண்ட செலவு வட்டி செலவு வெட்டி செலவு இந்த மாதிரி செலவுகள் அதிகமாகும் மன அழுத்தம் அதிகமா இருக்கும் மன அமைதி என்பது சமநிலையா இருக்காது சிந்தனை நீங்க எந்த ஒரு விஷயத்த பத்தி சிந்திச்சாலும் அது ஒரு சிறப்பா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இருக்காது ஒரு மனநிலை ஒரு அமைதி இல்லாம ஒரு நிம்மதி இல்லாத தன்மையா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் திரவம் சார்ந்த விஷயங்கள் ஜூஸ் குடிக்கிறது இந்த உணவெல்லாம் இப்ப கொஞ்சம் தவிர்த்துக்கணும் இல்லைன்னா அதனால பிரச்சனை தான் வரும் ஹெல்த்துக்கு இந்த காலகட்டத்துல யாராவது புதுசா யாராவது ஒருத்தர் சந்திக்கிறீங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு தொல்லை தான் இருக்கும் பார்த்து கவனமா இருந்துக்குங்க ரொம்ப டீப்பான பழக்க வழக்கம் ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இருக்கக்கூடாது ஆழ்ந்த ஒரு சிந்தனை எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப டீப்பா ஆழமா இறங்கிறது இருக்கக்கூடாது தூக்கமும் நினைச்ச மாதிரி தூங்க முடியாது ஆடம்பரம் சார்ந்த விஷயமும் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது வசதி வாய்ப்புகள் இருந்தாலுமே இல்லாம இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலைதான் இப்ப உங்களுக்கு இருக்கும் மன மனம் சார்ந்த விஷயத்துல சஞ்சலம்ன்றது அதிகமாகும் கண்கள் சம்பந்தப்பட்டதுல பாத்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் வர்றது பெருசா பாதிக்காது ஏதாவது ஏதோ ஒரு குறைபாடு வர்றது முகம் என்னதான் அழகா இருந்தாலும் இந்த டைம்ல ஒரு அழகு இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் குடும்பம் ஒரு அமைதி இல்லாத தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது பதினஞ்சு ஏஎம் டைம்ல இருந்து இருபத்தி மூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு ஏஎம் டைம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் விரோதமான மனநிலை தான் உங்களுக்கு போகும் அடுத்தவங்களால அளவுக்கு ஒரு மனநிலை உங்களுக்கு வரும் அதனால யாரையும் பகழ்ச்சி இந்த காலகட்டத்துல குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் கண்டிப்பா சுதந்திரத்தினம் ரொம்ப அதிகமாகும் பலகின் பிரச்சனைகள் நீங்க தேடி போக வேண்டிய விவசாயங்கள்ல உங்களை தேடி வரும் சிந்திப்ப நடைபெற்றது எந்த ஒரு விஷயத்துலயுமே கடை தாமதம் லேட்டா இருந்தது நடக்கும் பொறுமை பணிவாக இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்துல உழைப்பு அதிகமாகும் நீங்க எந்த விவசாயம் வியாபாரம் இருந்தாலும் சரி அல்லது முதலாளியா இருந்தாலும் சரி அல்லது உத்தியோகம் பார்த்தாலும் சரி உழைப்பு கண்டிப்பா அதிகமாகும் ஏதாவது தவறு இதுக்கு மேல தவறோ தப்போ பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கு தண்டனம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துலதான் சரிங்களா தண்டனையா ஜெயில் தண்டனம் நினைச்சிடாதீங்க நீங்க செய்யக்கூடிய வேலையில பெரிய இழப்புகளை அடைஞ்சுதான் தண்டனையா உங்களுக்கு உண்டாகும் சரிங்களா இந்த காலகட்டத்தை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலைமை சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட மாற்றம் பண்டவனா பண்ணிக்கலாம் அடுத்தது நிதித்துறை நீதித்துறை இது சார்ந்த விஷயங்கள்ல அதாவது கோர்ட் கேஸ் ஒன்று வழக்கு ஏதாவது இருக்கா அது சம்பந்தப்பட்டது ஏதாவது எடுங்க அந்த உங்களுக்கு முடியும் ஆனா தொழில்நுட்பல சோதனைத்தனம் அதிகமா தான் இருக்கும் அப்படி இல்லையா உழைப்பு ரொம்ப அதிகமாகும் நார்மலா இருக்காது உழை சார்ந்த வகை முயற்சி அப்படின்றது அதிகமா கொடுக்கணும் அப்பதான் நல்லா இருக்கும் அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மூட்டு வலி சம்பந்தப்பட்டது மூட்டு நோய் சம்பந்தப்பட்டவங்க

செயல்கள் செம்ம லாபத்தா போறீங்க ஆடை ஆபரணம் செய்யக்கூடிய செயல் எல்லாமே லாபமா இருக்கும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கும் கணவனுக்கு மனைவி சார்ந்த விஷயங்கள் மனைவிக்கு கணவன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிக சிறப்பா இருக்கும் ஆணுக்கு பெண் சார்ந்த விஷயங்கள் பெண்ணுக்கு காணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் ஆனவங்களுக்கு தான் கணவன் மனைவி ஆணுக்கு ஆண் சார்ந்த விஷயங்கள் பெண்ணுக்கு பெண் சார்ந்த விஷயங்கள் எல்லா உறையும் தான் என்னென்ன உறவு ஆணுக்கு பெண் என்ன உறவு அது எல்லா உறவுமே பெண்ணுக்கு ஆண்மகளை என்னென்ன உறவு அது எல்லா உறவுகளும் சிறப்பா இருக்கும் காதல் கல்யாணம் பண்ணிக்கணும் நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா அவங்களுக்கு சண்டை வராது ஓகே அடுத்த ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள் ஆடம்பரம் மாதிரி வசதியாக வாழக்கூடிய யோகம் இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்தில் ஏதாவது விஷயத்த கடைக்குறிங்க அப்படின்னா புதுசு கடையா கேட்டா கடையா நல்லா இருக்கும் பேசிக்கிற ஒரு விஷயத்துக்கு செஞ்சுக்கிறீங்களா புதுசா ஒரு விஷயத்தை சிந்திச்சீங்கன்னா நல்லா இருக்கும் புதுசா செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் சக்சஸ் ஆகும் இசை நடனம் சினிமா அழகு ஆடை ஆபரணம் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் உடை சார்ந்த இன்மயங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சிறுநீரகம் சம்பந்தப்பட்டது அடுத்து கரு உருவாகாத பிரச்சனைகள் எல்லாம் இருக்கணும் அந்த காலகட்டத்துல மருத்துவமனை எடுத்துக்கிட்டா கண்டிப்பா நல்லா இருக்கும் அமைதியான மனநிலை மனசு சந்தோஷம் பொறுமை

எவ்வளோ பெரிய ஆளா சின்ன ஆளா இருந்தாலும் சரி நினைச்ச சாப்பாடு கிடைக்காது சாப்பாட்டு சுகம் குறை எதுவும் சாப்பாடு கிடைக்காம போகும் இல்லை கிடைக்க எண்ணி கிடைக்காம போகும் சில பேருக்கு சில பேருக்கு கிடைச்ச சாப்பாடும் டேஸ்டா இருக்காது எதிர்பார்த்த மாதிரி கேட்கற சாப்பாடு எல்லாம் கிடைக்காது அதனால வீட்டுல சண்டை போடாம கிடைக்கிற சாப்பாடு சாப்பிட்டுக்கணும் இந்த காலகட்டத்துல ஆஹ் சாப்பாடு சுகம் இல்லை எல்லாமே உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இல்லாம எல்லா விஷயமும் வாழ்க்கையில என்ன விஷயமும் இருக்காரு எல்லாமே உங்களுக்கு தான் இருக்கும் அசோகம் இல்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்க எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பேராசை இருக்கக்கூடாது இது மாதிரி நல்லா இருக்காது கோபம் விரோதமும் இருக்கக்கூடாது பிரிஞ்சு எதுவும் செஞ்சு சென்றிடக்கூடாது செஞ்சுன்னு நீங்க பேச போயிடுவீங்க உங்க செயல்களுடைய செயல் நீங்க செய்யக்கூடிய செயல்களுடைய திறமைகள் குறைஞ்சிதான் இருக்கும் கோபமும் அதிகமாகும் போராட்டமும் அதிகமா இருக்கிற மாதிரிதான் இருக்கும் நிலம சொத்து இது சார்ந்த விஷயங்கள் வீடு மண்மனை பூமி வீடு இது சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக இருக்காது போகும் சண்டை சச்சரவு ஒரு பிரச்சனை கண்டிப்பா வரும் உடல் இழப்பு அதிகமாகும் அதனால என்ன ஆகுங்க வலிமை குறைஞ்சி போகும் எனர்ஜி குறைஞ்சிடும் இருக்காது ஏன்னா எல்லா விஷயமும் அசோகரியமா இருக்கும்னு சொல்லி பாருங்களா ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்பு எதை ஒண்ணு உரிமைச்சுன்னா இந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க நல்லா இருக்கும் போலீஸ் ராணுவம் அப்புறம் கட்டளை வர செய்யறவங்க எந்திரம் சார்ந்த விஷயங்கள் இது சார்ந்த விஷயங்கள் எந்த ஒரு முயற்சியும் எதுவுமே பண்ணாதீங்க போலீஸ் சந்தையா கம்ப்ளைண்ட் பண்ணணுமா இந்த காலகட்டத்தை பண்ணாதீங்க நல்லா இருக்கும் ராணுவம் சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி அதாவது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பண்ணணுமா அதையும் பண்ணாதீங்க கட்டடம் சார்ந்த விஷயங்கள் இப்ப எல்லாம் இருக்காங்க கட்டிடத்தை ஆரம்பிக்கப்படுறாங்க இல்ல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அவங்க எல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடாது பண்ணும் நல்லா இருக்காது இந்த காலகட்டத்துல தாம்பத்தியம் நச்சுக்கள் எல்லாமே அசௌகரியமா இருக்கும்னு சொல்லிட்டு ஆனா ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஆண் தன்மை குறை

முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது பதினஞ்சு பி எம் டைம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அலைச்சல் குழப்பு அதிகமாகும் அலைச்சல் என்ன ஒரு விஷயத்தை ஒரே தடவை போய் முடிக்க முடியாது ஒரே விஷயத்துக்கு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ண அலைஞ்சு தெரிஞ்சு நிறைய முடிக்க முடியும் முடிக்கிறதுக்கு முடியும் முடியாதுன்னா அவங்க வெளியில் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது ஆனா போன்லயே முடிக்கக்கூடிய விஷயம் கூட ஒரே டைம்ல முடிக்க முடியாது இல்ல வீட்டில் இருக்கவங்க கைக்கு வர சொல்றாங்கன்னா அவங்க ஒரே தடவை வாங்கி வர மாட்டாங்க இவங்களால அடுத்தவங்களுக்கு இவங்க அலைச்சல் கொடுப்பாங்க அந்த மாதிரியும் இருக்கும் அலைச்சல் தான் அவங்களதான் அலையணும் அப்படின்ற அவசியம் இல்லை அலைச்சல் போல பண்றது கண்டிப்பா இருக்கும் அலைச்சல் அதிகமா இருக்கும் கணவன் கல்யாணம் ஆனவங்களுக்கு உங்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த வகையில ஒரு ஒற்றுமை என்பது இருக்காது கொஞ்சம் தான் இருப்பாங்க உங்க உங்களுக்கு இந்த சூரிய நட்சத்திரமா கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல கொண்டிருக்கீங்களா நீங்க ஆணா இருக்கீங்களா

கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போக வந்தீங்களா ஏதாவது சர்டிபிகேட் வாங்கணும் அவங்கள பார்க்கணும் இவங்களை போய் பார்க்கணும் ஏதாவது ரெக்கமெண்டேஷன் வேணும் அப்படின்னு போகணும் இல்லையா அந்த மாதிரி இதுக்குள்ள தயவு செஞ்சு நீங்க இந்த காலகட்டத்தை ட்ரை பண்ணாதீங்க அது வேஸ்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் கல்யாணம் ஆனவங்களும் சரி கல்யாணம் ஆகாதவங்களும் சரி மட்டும் இல்லை வெளியிடலும் வைத்திருந்தாலும் சரி பாம்பத்தியம் சார்ந்த விஷயங்களில் தற்போது எதிர்பார்த்த மாதிரி இருக்காது தேதி பயன் வரைக்கும் சரியாவே இருக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டான் எல்லாமே நடக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த விஷயமே நடக்காது வாழ்க்கையில என்ன விஷயங்கள் இருக்கு அத்தையுமே அப்படித்தான் இருக்கும் அடுத்தவங்க வாதம் விவாதம் இருக்கவே கூடாது அப்படி இப்ப வாதம் விவாதம் பண்ணீங்கன்னா அர்க்யூமெண்ட் பண்ணனா நீங்க கண்டிப்பா தோத்து போயிருக்கீங்க இந்த காலகட்டத்தை அடுத்தவங்கள இன்ட்ரெஸ்ட் பண்ணமுன்னா நினைக்காதீங்க லவ் பண்றீங்களா ஆமை ஓ ஆண் பெண்மையும் பெண் ஆணையும் அவங்க இன்ட்ரெஸ்ட் பண்ணமுன்னா அந்த காலகட்ட காலகட்டத்துல நினைக்காதீங்க அவங்களும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகவே மாட்டாங்க மைண்ட் ஃப்ரெஷ்ஷெல்லாம் அதிகமாகும் உங்களுக்கு கண்டிப்பா இப்ப நான் சொன்ன இந்த ஒன்றை நாள்ல தலைவலிங்கிறது உங்களுக்கு வரும் தலைவலி மாத்திரம் வாங்கி வச்சுக்கோங்க எதுலையுமே அவர் அதிகாரம் பண்ணக்கூடிய இது இருக்கக்கூடாது அன்பால சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நல்லா இருக்கும் இப்ப நான் சொன்ன இந்த தேதியில இந்த தேதியாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் அதிகாரம் பண்ணக்கூடாது மனபலம் உடல் பலம் இதெல்லாம் குறைவாகும் உங்களுக்கு உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மைனஸ் ஆகும் உங்களுடைய பெருமை மைனஸ் ஆகும் தன்னம்பிக்கை குறைவும் தொழில் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா தொழில் வகையில லைட்டா இறங்கு இருக்கிற மாதிரி இருக்கும் வியாபாரம் இருந்தீங்களா இந்த காலகட்டத்தில் ஒன்றை நாளில் வியாபாரம் தான் இருக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு போகாது உங்களுடைய தனித்துவமான திறமை அப்படின்றது அடுத்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புரியாது இந்த காலகட்டத்தில் உங்களை திறமையை அடுத்தவங்க இதை நிரூபிக்கணும் நினைக்காதீங்க ஆத்மார்த்தமா எதுவுமே செய்ய முடியாதுங்க சக்தி புத்தி ரெண்டுமே தான் இருக்கும் அடுத்ததா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது பதினஞ்சு பிஎம் டைம்லருந்து மே மாதம் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு பிஎம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் நல்லாவே இருக்கும்னா எப்படி நல்லா இருக்கும் உறவுகள் சார்ந்த வகை மிக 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 சிறப்பாக இருக்கும் உறவுகளுடைய சந்திப்பு நடக்கும் நீங்க பாக்குறீங்களா அவங்க வந்து உங்களை பாப்பாங்க இந்த போன்லயாவது பேசாத பண்ணி பேசுவாங்க அல்லது நீங்க பேச வேண்டிய கட்டாயம் வரும் தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் ஜோதிடம் கத்துக்கிட்டு இருக்கீங்களா படிக்கலாம் கல்வி சார்ந்த விஷயங்கள் என்ன பண்ணாலும் முயற்சி பண்ணாலும் சக்சஸ் ஆகும் பேங்க் சம்பந்தப்பட்ட ஒட்டு ஏதாவது இருக்குதா இந்த காலகட்டத்துல செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் இல்ல பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்களா அந்த காலகட்டத்துல இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் வங்கி சம்பந்தப்பட்டது என்னென்ன இருக்கும் அத்தனை இந்த காலகட்டத்துல செய்யலாம் ஆதிக்கணும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கடன் வாங்குறது லோன் வாங்க லோன் சார்ந்த விஷயங்கள் தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமா இருக்கும் அறிவு முன்னறிவுன்னு சொல்லுவாங்கல்ல அது அதிகமாக வேலை செய்யும் பவர்ஃபுல்லா வேலை செய்யும் அதனால பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்களும் சிறப்பாகும் அடுத்தவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு பேச்சு திறமை ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய திறமை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் யாருக்காவது ஏதாவது அட்வைஸ் பண்ணணும் இந்த காலகட்டத்துல பண்ணுங்க கண்டிப்பா எடுத்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த வகை ஏதாவது சந்தைப்படுத்துதல் ஏதாவது புதுசா ப்ராடக்ட் வெளியில இது பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது வந்து பண்ணலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும் நீங்க ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க அல்லது பத்திரிகைய ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்தில் நீங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா விட்டு குடுக்காம இருந்தாலும் இப்போ நான் சொன்ன இந்த நாளை முக்கால் நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விட்டு கொடுத்து போவீங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை தானா உங்களுக்கு வந்துடும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நரம்பு தோல் கை காறு நாக்கு இதுக்காக விஷயத்துல ஏதாவது ப்ராப்ளம் பிரச்சனை இந்த டாக்டரை பாருங்க நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அடுத்ததா பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு பி எம் டைம்ல இருந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு ஏஎம் டைம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது நண்பர்களால் தொல்லை அன்பு தொல்லை அதிகமாகும் பெருசு பேச யோசிப்பீங்க ஆனா பெய்ல எதையுமே செய்ய முடியாது நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலுமே ஏதாவது ஒரு தடை தாமதம் வேட்டாயி வேட்டாயியே தான் நடக்கும் என்ன தானே நீங்க கூட்டு குடும்பத்திலேயே இருந்தாலும் இந்த டைம்ல தனிமையில இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஜாஸ்தி ஆகும் ஆல்ரெடி தனிமலை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அது இப்ப நல்லா உணர்ந்திருக்க மாட்டீங்க இப்ப நான் சொன்ன இந்த காலகட்டத்துல தனிமைன்றத அதிகமா மனசு அளவுல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா போக இச்சை அதாவது ஆர்வம் அதிகமாகும் செசாபத்தி நல்லா இருந்தா அது நிறைவேறும் சரிங்களா இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் பெரிய அளவில் தேர்ப்புகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் திடீர் பண உறவு லாட்ரிசிட்டி வழக்கம் இருக்குன்னா லாட்ரிசிட்டி யோகம் சூதாட்டம் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டதில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு வருமானத்தை பார்ப்பீங்க சில பேர் பேச பத்தி கொஞ்சம் அதிகமாக நல்லா இருக்கவங்க மற்றவங்களுக்கு இருக்கா இருக்கும் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமா லாபம்ன்றது கண்டிப்பா இருக்கும் இப்போ சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு கலைத்துறை கலைத்துறை சார்ந்த எதுல இருந்தாலும் சரி சோசியல் மீடியா இந்த இதுல இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆனாலும் சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா ஏமாற்றம் வாழ்க்கையில இந்த காலகட்டத்துலதான் வரும் அதுவும் தசை பத்திய ஒட்டி வரக்கூடிய விஷயங்கள் அதனால பார்த்து ஏமாறாம இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருந்துக்குங்க இந்த டைம்ல புதுசா எதையாவது கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கத்துக்கலாம் கத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் எதையாவது அடுத்தவங்களுக்கு தெரியாம செய்யணும் ரகசியமான செயல்கள் ரகசியமான ஒரு விஷயத்த ரிசர்ச் பண்ணக்கூடியது இதெல்லாம் செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்தது வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு சிந்தனை அப்படின்றது அதிகமாகும் சில பேருக்கு இந்த கால இந்த காலகட்டத்துலதான் முடிவு பண்ணி வெளிநாடு போகலாமா வேலைக்கு போகலாமா கடைக்கு போலாமா இல்ல வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு ஈர்ப்பு இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கும் ஆனால் இதெல்லாம் இருந்தாலுமே கூட மனம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு மன அழுத்தம் ஒரு ஏதாவது இனம் புரியாத ஒரு பயம் மனக்குழப்பம் ஆஹ் தேவையே இல்லாத சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் மனசளவுல ஓடிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்ம விலை அதாவது பூர்வ ஜென்ம கர்ம விலைன்னு சொல்லுவோம்ல அதோடைய நல்ல பலன் கெட்ட பலன் அப்படின்றத இந்த காலகட்டத்துல நீங்க உணர்வீங்க அதிகமா பாவம் பண்ணியிருந்தா இப்ப நான் சொன்ன இந்த காலகட்டத்துல அதிகமான ஒரு பலன் நடக்கும் அதிகமா புண்ணியம் பண்ணிட்டீங்கன்னா இந்த டைம்ல மல்ல விஷயம் நடக்கும் இந்த காலகட்டத்துல இப்ப நான் சொன்ன இந்த நாலு நாள்ல யாருக்கும் சாபம் கொடுக்கவும் கூடாது யாருக்கு பேரும் சாபம் வாங்கவும் கூடாது அப்படி நாம சாபம் கொடுத்தாலும் சரி அடுத்தவங்க நம்மளை நமக்கு சாபம் விட்டாலும் சரி அது மரண சாபம் ஆகிவிடும் மரணம் நம்ம செட்டு வருவீங்கன்னு தெரியல செட்டான சீராக சாபம் ஆகிடும் இந்த காலகட்ட பாம்புகளை நீங்க அடிக்க கூடாது அடிச்சு கண்டிப்பா நாகதோஷம் வரும் வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா அப்படின்னு அப்படின்னா தப்பு அந்த மாதிரி அவங்க நாகதோஷம் ஆகும் வெளியில போற பாம்புங்க பிடிச்சி அடிச்சுட்டு வேண்டாம் சரிங்களா அடுத்ததா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு ஏஎம் டைம்ல இருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு பதினஞ்சு ஏஎம் டைம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் எல்லா வகையிலுமே சுகம் சந்தோஷம் சாப்பாடு சுகம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே லாபகரமா உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் பணம் சார்ந்த விஷயத்துல என்னென்ன இருக்குது அது எல்லாமே செஞ்சுக்கோங்க கடன் கொடுக்கணுமா கொடுங்க கடன் வாங்கணுமா வாங்குங்க கடன் அடைக்கணுமா அடைங்க பணம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே செஞ்சுக்கோங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கோயிலுக்கு ரொம்ப நாளா அந்த கண்டிப்பா போவீங்க இந்த கல்வி சம்பந்தப்பட்டது அறிவு பூர்வமான விஷயங்கள்லாம் ஒரு உயர்ந்த நிலை அடையும் உங்களுடைய உங்களுக்கு குருநாதர் இருப்பார் இல்லையா அவர்கிட்ட ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் குழந்தை இல்லாதவங்க இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணா கண்டிப்பா குழந்தை இருக்கும் ஆஹ் குழந்தைகள் பக்கம் இல்லாதவங்க இப்ப சொன்ன இந்த மூணு நாளில் ட்ரை பண்ணுங்க அதுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும் இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட நீங்க எவ்வளவுதான் மோசமானவரா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட நல்ல பழக்க வழக்கங்களை அடுத்தவங்க உங்களை பாராட்டுவாங்க குடும்பம் சார்ந்த விஷயத்துல நீங்க எதிர்பார்க்கற ஒரு சந்தோஷமான மனநிலை அப்படிங்கிறது இருக்கும் என்னுடைய பேச்சு திறமை வாக்கு திறமை ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்க பேச்சுனாலே எல்லாமே சாதிச்சுக்குவீங்க இந்த காலகட்டத்துல நீங்க யாரும் சந்திக்கிறீங்களோ யாரு புதுசா அவங்க கிட்ட அவங்கள நல்லவங்க கண்டிப்பா நீங்க ஏத்துக்கலாம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சிந்தனை செலவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் கெட்ட பலன் அப்படின்றது குறையும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை அப்படின்றது இருக்கும் இந்த டைம்ல உங்களுக்கு கிட்னில கல் இருக்குது அல்லது கல்லீரல் சம்பந்தப்பட்ட அல்லது கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்க உடம்புல இருக்குன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கீங்க நல்லாவே இருக்கும் இப்போ இதுல நாம பலன்கள் சொன்னோம் இப்போ இந்த பலன்கள் புறமே பாத்தீங்கன்னா மிருக சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல ராசிகள் எல்லாம் மாறுது ஓகே மிருக சீரிசம் ஒன்னு இரண்டாம் பாதம் ரிஷப ரிஷபராசிலேயும் மூணு நாலாம் பாதம் மிதனம் அதே மாதிரி சித்திரை ரெண்டு பாதங்கள் கன்னி அடுத்த ரெண்டு பாதங்கள் துலாம் அவிட்டம் ரெண்டு பாதம் மகரத்திலையும் அடுத்த ரெண்டு பாதங்கள் கும்பராசிலையும் வரும் ஆனா இந்த நட்சத்திரத்துல இப்ப நான் சொன்ன பலன் எத்தனை லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி இந்த பலன் நடக்கும் நடக்காமல்லாம் இருக்காது இது மட்டுமே நடக்கும்னு நான் சொல்லல இதுவும் நடக்கும்னு சொல்றேன் எவ்வளவுதான் இது மட்டும்தான் நடக்கும்னு சொல்றதுக்கு பேரு தலைக்கடம் இதுவும் நடக்கும் உங்கள் உங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அதாவது உங்க ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திக்கு தகுந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய நல்ல பலன் கட்ட பலனும் நடக்கும் கோட்சாரத்தில் மற்ற கிரகங்கள் இருக்கிறதுக்கான உண்டான அதுக்கு உண்டான நல்ல பலன் கட்ட பலன்கள் எல்லாமே நடக்கும் இதில் சொல்லியிருக்க பலனும் நடக்கும் மிஸ் ஆகாது செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்து ஒரு பதிவில் சந்திப்போம் விரைவில் அடுத்ததாக புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயுள்யம் கேட்டை இரவதிக்கு பலன் சொல்லப்படும் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் சித்தம் செல்வராஜ் நன்றி வணக்கம்